பிக்பாஸ் நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவிற்கு பரிசாக கொடுக்கப்பட்ட காரின் விலை தற்போது வெளியாகியுள்ளது. பிரபல டிவியில் கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பதினெட்டு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். தற்போது நூத்தி ஆறு நாட்கள் கடந்து நேற்றுடன் முடிவடைந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இருந்து அனன்யா, பாவா செல்லதுரை, விஜய்வர்மா, வினுஷா, யுகேந்திரன், அன்னபாரதி, பிரதீப், ஐஷு, கானாபாலா, பிராவோ, அக்ஷயா, ஜோவிகா, கூல் சுரேஷ், சரவண விக்ரம், ரவீனா, நிக்ஷன், விசித்ரா, பூர்ணிமா, அர்ச்சனா, மாயா, தினேஷ், விஷ்ணு, மணிச்சந்திரா என இருபத்தி மூன்று பேர் கலந்து கொண்டனர். இதில் டைட்டில் வின்னராக அர்ச்சனா பிக்பாஸ் கோப்பையை தட்டி சென்றுள்ளார். மேலும் இவருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், ஒரு வீடு, ஒரு கார் பரிசாக கிடைத்துள்ளது. அர்ச்சனாவிற்கு மாருதி சுசுகி நிறுவனத்தின் கிராண்ட் விட்டாரா கார் ஒன்று பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படும் இந்த காரை பொறுத்தவரை அந்த நிறுவனத்தில் சிறப்பாக விற்பனையாகும் எஸ்யூவி கார்களின் ஒன்றாக இருக்கிறது. இந்த கார் மொத்தம் பதினேழு விதமான வேரியன்ட்டுகளில் விற்பனைக்கு வருகிறது. சிக்மா, டெல்டா, சிட்டா, ஆல்பா ஆகிய பெயர்களில் பல்வேறு விதமான ஆப்ஷன்களுடன் இந்த கார் விற்பனைக்கு வருகிறது. மார்க்கெட்டில் ரூபாய் பத்து புள்ளி எழுபது லட்சம் முதல் பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி இரண்டு லட்சம் என்ற விலையில் இந்த கார் விற்பனையாகி வருகிறது. இந்த காரின் மைலேஜ் இருபது கிலோமீட்டர் முதல் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வரை வழங்கப்படுகிறது. இதன் இன்ஜினை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி நானூத்தி தொள்ளாயிரம் சிசி திறன் கொண்ட இன்ஜின்கள் பொருத்தப்படுகின்றன. இந்த காரில் உள்ள முக்கியமான அம்சங்களாக இது பெட்ரோல், ஹைபிரிட் மற்றும் சிஎன்ஜி ஆப்ஷன் கொண்ட வாகனமாக இருக்கிறது. பாதுகாப்பு அம்சங்களை பொறுத்தவரை ஆறு ஏர் பேக்குகள், three sixty degree parking camera, tyre pressure, hill hold assist உள்ளிட்ட அம்சங்கள் இந்த காரில் உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.